வணக்கம், இது TNPSC all notes அப்படிங்கிற சேனல். நம்ம வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாற்று பாடங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே இரண்டு பாடங்களும் முழுமையாக பார்த்துருக்கோம். அந்த வீடியோவுக்கான லிங்க் வந்து டுவெல்த்து பிளேலிஸ்ட் அப்படிங்கிறதுல எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். twelfth history அப்படின்னு சொல்லிட்டு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாடமும் அதில் வந்து ஆட் ஆகிருக்கும். இது அலகு மூன்றில் இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம் அப்படிங்கிற பாடம் பார்க்க போகிறோம். என்னது வேர்ல்டு ஹிஸ்ட்ரியா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உள்ளே வந்து நிறையா வந்து தன்னாட்சி இயக்கம், லக்னோ ஒப்பந்தம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை அதெல்லாம் இருக்கிறதுனால இந்த வீடியோவை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன கற்றல் நோக்கங்கள் கொடுத்துருக்காங்க. முதல் உலகப் போரால் உருவான நிலைமை நிலைமை மிதவாத தேசியவாதிகள் மற்றும் தீவிர தேசியத்தன்மை கொண்டவர்கள் இணைந்து திலகர் மற்றும் அன்னை பெசன்ட் அம்மையாரின் தன்னாட்சி இயக்கத்தின் மூலமாக ஆங்கில ஆட்சிக்கு எதிராக ஒன்றுபட்டு போராட்டத்தை நடத்தியது. என்ன சொல்கிறாங்க? மிதவாத தேசியவாதிகளும் தீவிர தேசியவாதிகளும் இணைந்து திலகர் மற்றும் அன்னை பெசன்ட் அம்மையாரோட தன்னாட்சி இயக்கம் வாயிலாக அந்த மூலமாக ஆங்கில ஆட்சிக்கு எதிராக ஒன்றுபடுறாங்க, போராட்டத்தை நடத்துகிறாங்க. இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். தன்னாட்சி இயக்கம் அப்படிங்கிறது திலகர் அன்னை பெசன்ட் அம்மையாரால் கொண்டு வரப்பட்டது. அது ஹோம் ரூல் மூமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். ஆங்கிலேயரின் அடக்கி ஆளும் நடவடிக்கைகள், இந்திய பாதுகாப்புத்துறை சட்டம் இயற்றப்படுதல். எப்படி ஆங்கிலேயர்கள் வந்து நம்மளை அடக்கி ஆண்டாங்க, இந்திய பாதுகாப்புத்துறை சட்டம் எப்படி இயற்றப்பட்டது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு வழிவகுத்த லக்னோ ஒப்பந்தம். லக்னோ ஒப்பந்தம்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வரப்படுது. அது எப்படி இந்துக்களையும் முஸ்லீம்களையும் ஒருங்கிணைத்தது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஜாலியன் வாலாபாக் படுகொலை மற்றும் கிலாபத் இயக்கம் வழியாக இந்து முஸ்லீம் நல்லிணக்கம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் கிலாபத் இயக்கம் மூலமாக இந்து முஸ்லீம்கள் எப்படி இணக்கமாக இருந்தாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்திய தொழிலாளர் இயக்கத்தில் முதல் உலகப் போர் மற்றும் ரஷ்ய புரட்சியின் தாக்கம். ஸோ இதையும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதலாவதாக அறிமுகம். இந்திய தேசிய அரசியலில் முதல் உலகப் போருக்கு முந்தைய பல நிகழ்வுகள் தாக்கத்தை ஏற்படுத்தின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் ஜப்பான் ரஷ்யாவை வீழ்த்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் இளம் துருக்கியர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் சீன தேசியவாதிகளும் மேற்கத்திய வழிமுறைகள் மற்றும் சிந்தனைகளை பயன்படுத்தி தத்தமது அரசுகளை அகற்றினார்கள். முதல் உலகப் போருடன் இந்த நிகழ்வுகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் இந்திய தேசியத்திற்கான பின்னணியை உருவாக்கின. ஸோ ஒரு பேஸ் மாதிரி சொல்கிறாங்க. என்ன, இந்திய தேசிய அரசியலில் முதல் உலகப் போருக்கு முந்தின பல நிகழ்வுகள் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அப்படி ஒரு நிகழ்வுகளாக அடுக்கி சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் ஜப்பான் ரஷ்யாவை ஜெயிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் இளம் துருக்கியர்கள், அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் சீன நாட்டோட தேசியவாதிகள் அவங்களோட சிந்தனைகள் மூலமாகவும் வழிமுறைகள் மூலமாகவும் எப்படி அவங்களோட அரசுகளை அகற்றினாங்க அப்படிங்கிறதும் முதல் உலகப் போரோட இந்த நிகழ்வுகளும் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் இந்திய தேசியத்திற்கான ஒரு பின்னணியை வந்து உருவாக்குனுச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒரு பேஸாக அது இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்தது, சண்டைகள் பல பகுதிகளில் நடந்த போதிலும் இந்த போரின் முக்கிய களமாக ஐரோப்பா விளங்கியது. ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் மேற்கு ஆசியாவில் இராணுவ சேவை புரிய பெரும் எண்ணிக்கையில் இந்தியர்களை ஆங்கிலேயர்கள் பணிக்கு எடுத்தனர். இந்த போருக்கு பின் புதிய சிந்தனைகளுடன் இந்தியா திரும்பிய இந்த வீரர்கள் இந்திய சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தினர். என்ன சொல்கிறாங்க? சண்டை பல இடங்கள் நடந்துச்சு, ஆனால் இந்த போரோட முக்கியமான களமாக ஐரோப்பா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, மேற்கு ஆசியா இங்கெல்லாம் வந்து நம்ம இந்தியாவிலேருந்து போகிற இந்தியர்களை வந்து ஆங்கிலேயர்கள் எடுத்தாங்க. அப்போ வந்து இந்தியர்கள் அந்த இடங்களில் அவங்க வேலை பார்க்கும்போது, இராணுவ சேவை செய்யும்போது அவங்க அந்த போருக்கு அப்புறம் இந்தியா திருமணத்துக்கு அப்புறம் இந்த வீரர்கள் இந்திய சமூகத்தில் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அதுதான் வந்து இந்த இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது, வற்புறுத்தலின் காரணமாக முந்நூற்றி அறுபத்தி ஏழு மில்லியன் பிரிட்டிஷ் பவுண்டுகளை இந்தியா இருநூத்தி இருபத்தொன்பது மில்லியன் பிரிட்டிஷ் பவுண்டுகளில் நேரடி ரொக்கமாகவும் எஞ்சிய தொகையை போர் செலவுகளை சமாளிக்க கடனாகவும் வழங்கியது. இதை தவிர இருநூத்தி ஐம்பது மில்லியன் பிரிட்டிஷ் பவுண்டுகள் மதிப்புக்கு போருக்கான பொருள்களையும் இந்தியா அனுப்பியது. இதனால் பெருமளவில் பொருளாதார சிரமங்கள் ஏற்பட்டதால் இந்தியர்கள் அதிருப்தி அடைந்தனர். ஓகே, நம்ம இந்தியாவிலேருந்து நிறையா வந்து அமௌண்ட் வந்து போயிருக்கு. பொருள் ரீதியாகவும் அமௌண்ட்டாகவும் நிறையா போருக்கான செலவுகளை வந்து இந்தியர்கள் இந்தியாவிலேருந்து போனதுனால இந்தியர்கள் வந்து நம்மளுக்கு சிரமம் வந்துச்சு, பொருளாதார சிரமம் வந்துச்சு. அதை தான் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் மிதவாத தேசியவாதிகள், தீவிர தேசியவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகைகளில் பிரிஞ்ச காரணத்தாலும், போர் அப்போது பிரிட்டிஷோட நலனுக்காக ஆதரவாக முஸ்லீம் லீக் செயல்பட்டதாலும் தேசிய அரசியல் அப்படிங்கிறது தீவிரம் இல்லாமல் இருந்துச்சு. ஒன்று இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறது ரெண்டாக பிரிந்துச்சு, தீவிரவாதி தேசியவாதின்னு சொல்லிட்டு, சாரி மிதவாதி தீவிர தேசியவாதின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிஞ்சதுனாலையும், போர் நடக்கிறப்போ பிரிட்டிஷுக்கு சப்போர்ட்டாக முஸ்லீம் லீக் செயல்பட்டதுனாலையும் தேசிய அரசியல் அப்படிங்கிறது ஒரு தீவிரம் இல்லாமல் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் திலகர் தலைமையில் தீவிர தேசிய தன்மையோடு செயல்பட்டவர்கள் காங்கிரஸை கட்டுப்படுத்தினர். என்ன சொல்கிறாங்க? திலகர் தலைமையில் தீவிர தேசிய தன்மை இருக்கிறவங்க வந்து காங்கிரஸை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கட்டுப்படுத்தியிருக்காங்க. மேற்கத்திய இந்தியாவில் திலகர் தலைமையிலும் தென்னிந்தியாவில் டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையார் தலைமையிலும் தன்னாட்சி இயக்கம் தொடங்கப்பட்டது. ஸோ மேற்கத்திய இந்தியாவில் யார் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்குனதுன்னா திலகர். தென்னிந்தியாவில் யார் தொடங்குனதுன்னு கேட்டால் டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையார். இதை வந்து ஹோம் ரூல் இயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இயக்கங்களை இந்தந்த இடங்களில் இவங்கெல்லாம் தொடங்கியிருக்காங்க, திலகரும் அன்னி பெசன்ட் அம்மையாரும். இந்த போர் அப்போ காங்கிரஸ் திரும்ப ஒன்றுபட்டிருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் இந்துக்கள் மற்றும் முஸ்லீம்கள் இடையில கையெழுத்தான லக்னோ ஒப்பந்தம் இந்திய தேசத்திற்கு இன்னும் வலிமை சேர்க்கக்கூடியதாக இருந்தது. ஸோ எப்போ லக்னோ ஒப்பந்தம் அப்படிங்கிறது எந்த வருடம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. யாருக்கும் யாருக்கும் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையே கையெழுத்தானது லக்னோ ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அடுத்தது, இந்த போரின் போது தீவிர தேசியவாதிகளின் சிந்தனைகளை மேற்கத்திய புரட்சிகர கருத்துகள் பெருமளவில் ஆக்கிரமித்தன. எனவே அடக்குமுறை சட்டங்களை இயற்றியும் பயன்படுத்தியும் தேசிய இயக்கத்தை அடக்கி ஆள ஆங்கிலேய அரசு முயன்றது. ஸோ அவங்களோட எண்ணங்களில் மேற்கத்திய புரட்சிகர கருத்துகள் வந்து பெருமளவில் ஆக்கிரமிச்சிருந்தது. இதனால் நிறைய அடக்குமுறை சட்டங்களையும் இதெல்லாம் வந்து பயன்படுத்தி தான் ஆங்கிலேய அரசு வந்து அவங்கள கட்டுப்படுத்துகிறாங்க. இந்த சட்டங்கள்லேயே வந்து கொண்டு வரப்பட்டதுலேயே ரொம்ப கடுமையானது கொடுமையானதுன்னா ரவுலட் சட்டம். இந்த சட்டத்தை வந்து கடுமையாக நம்மளோட இந்திய தலைவர்கள் வந்து விமர்சிக்கிறாங்க. அதுக்கு எதிராக வந்து ஆர்ப்பாட்டங்கள் பண்ணுறாங்க. சர்வதேச நிகழ்வுகளும் குறிப்பாக வந்து ரஷ்ய புரட்சி இந்த மாதிரி நிகழ்வுகளும் இந்தியா மேலே தாக்கத்தை ஏற்படுத்தினுச்சு. முதல் உலகப் போரில் துருக்கி தோத்ததும் அதன் பிறகு கையெழுத்தான செவ்ரேஸ் உடன்படிக்கையின் கடுமையான விதிமுறைகளும் துருக்கியோட சுல்தான நிலை தாழ்த்தி காட்டியது. ஸோ முதல் உலகப் போரில் துருக்கி தோற்றுருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன உடன்படிக்கை கையெழுத்தாயிருக்குன்னா செவ்ரேஸ் உடன்படிக்கை கையெழுத்தாயிருக்கு. கடுமையான விதிமுறைகள் வந்திருக்கு. துருக்கியோட சுல்தானை வந்து கலீபா வந்து தாழ்த்தி காமிச்சிருக்கு. இதோட விளைவாக தான் கிலாபத் இயக்கம் அப்படிங்கிறது உருவாகுது. இந்தியாவோட விசுவாசத்துக்கு பிரிட்டன் உரிய அளவில் மதிப்பளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி இந்தியாவும் இந்தியர்களும் இந்த போரில் தீவிரமாக செயல்பட்டாங்க. ஆனால் ஏமாற்றம் தான் கிடச்சிது. அந்த மாதிரி இந்தியாவோட சமூகம், பொருளாதாரம், அரசியலில் பல மாதிரியான பாதிப்புகளை இந்த போர் உண்டாக்குனுச்சு. இந்த பாடத்தில் தன்னாட்சி இயக்கத்தோட பங்கு, லக்னோ ஒப்பந்தம் கையெழுத்தாகிறதுக்கான காரணிகள், அந்த ஒப்பந்தத்தில் அம்சங்கள், ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் முடிவடைந்த ஆங்கிலேயர்களோட அடக்குமுறை நடவடிக்கைகள், கிலாபத் இயக்கம், முறை சார்ந்த தொழிலாளர் இயக்கங்களின் எழுச்சி, இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ முதலாவதாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அகில இந்திய தன்னாட்சி ஹோம் ரூல் இயக்கம், இதை வந்து பார்க்கலாம். ஸோ நம்மளோட விடுதலை போரோட தொடக்க காலத்தில் ஏவோ ஹியூம் இந்த மாதிரி வெளிநாட்டவங்க ஒரு முக்கியமான ஒரு பங்கு வந்து நம்மளோட விடுதலை போரில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு எடுத்திருக்காங்க. இருபதாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையாரும் இந்த மாதிரி ஒரு முக்கியமான வேலை வந்து செஞ்சுருக்காங்க. இவங்க வந்து அயர்லாந்தில் பிறந்தவங்க. இவங்க பிரிட்டனில் இருந்தப்போ அயர்லாந்தோட தன்னாட்சி இயக்கம், அதுக்கப்புறம் பேபியன் சோசியலிசவாதிகள், குடும்ப கட்டுப்பாட்டு இயக்கங்கள் இதிலெல்லாம் வேலை பார்த்துருக்காங்க. பிரம்ம ஞான சபையோட தியோசாபிக்கல் சொசைட்டியோட உறுப்பினராக அன்னி பெசன்ட் அம்மையார் இந்தியாவிற்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் வராங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் அன்னி பெசன்ட் இந்தியாவுக்கு வராங்க. பிரம்மஞான சபையோட உறுப்பினராக வராங்க. பனாரஸில், அதாவது வாரணாசியில் மத்திய இந்திய கல் மத்திய இந்து கல்லூரியை இவர் தான் வந்து நிறுவுறாரு. ஸோ பனாரஸில் வாரணாசியில் மத்திய இந்து கல்லூரியை நிறுவியவர் யார் அப்படின்னா அன்னி பெசன்ட். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆனிச்சு, இந்த கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பண்டித மதன் மோகன் மாளவியா அப்படிங்கிறவரால் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமாக மேம்படுத்தப்பட்டது. அவங்க உருவாக்கும் போது மத்திய இந்து கல்லூரியாக உருவாக்குறாங்க பனாரஸில். அதை மதன் மோகன் மாளவியா அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமாக மேம்படுத்துகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஹெச்எஸ் ஆல்காட் அப்படிங்கிறவர் இறந்து போயிடுறாரு. இவர் வந்து இவருக்கு அப்புறம் பிரம்மஞான சபையோட உலக அளவிலான தலைவராக பெசன்ட் அம்மையார் பதவிக்கு வராரு. ஹெச்எஸ் ஆல்காட் தான் முன்னாடியே தலைவராக இருந்தவர். அவர் இறந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் இறந்ததுக்கு அப்புறம் அன்னி பெசன்ட் அம்மையார் அந்த பதவிக்கு வராங்க. பிரம்மஞான சபையோட கொள்கைகளை அதோட தலைமையகமான சென்னையோட அடையாற்றில் இருந்து தீவிரமாக பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதோட தலைமையகம் சென்னையில் எங்கே இருக்குது? அடையாறில். அங்கேருந்து தான் இவங்க வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. நிறைய படித்த பல தொண்டர்களோட ஆதரவு இவங்களுக்கு இருந்தது. பெசன்டோட ஆதரவாளர்கள் ஒரு குறிப்பிட்ட பேர் கொடுத்துருக்காங்க. யாருன்னா Jamnadas Dwarkadas, George Arundale, Shankarlal Banker, Indulal Yagnik, C P Ramasamy, P P Wadia இவங்கெல்லாம் பெசன்டோட ஆதரவாளர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் பிரிட்டன் முதல் உலகப் போரில் நாங்கள் வந்து ஈடுபட போகிறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. சுதந்திரம், ஜனநாயகம் இதுக்காக அவங்க பாடுபடுறதா சொன்னாங்க. பிரிட்டனோட போர் முயற்சிகளை இந்திய நாட்டோட தலைவர்கள் ஒரு நம்பிக்கையோடு ஆதரிச்சாங்க. இந்தியா பற்றிய ஒரு பிரிட்டிஷாரோட நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லாததுனால அவங்க வந்து ஏமாற்றம் கிடச்சிது. ஏன் சப்போர்ட் பண்ணாங்கன்னா ஏதாவது நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறனால சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் நம்மளை வந்து அவங்க எதுவுமே வந்து கன்சிடர் பண்ணாதனால நம்மளுக்கு ஒரு ஏமாற்றம் தான் இருந்துச்சு. இருந்தாலுமே இந்திய தேசிய காங்கிரஸ், மிதவாத தேசியவாதிகள், தீவிர தேசியவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு குழுக்கள் இருந்ததுனால திரும்ப வந்து அரசியல் சீர்திருத்தங்கள், தன்னாட்சி இதெல்லாம் வந்து வலியுறுத்தி அவங்களால சொல்ல முடியலை. மைய நாடுகளை ஆதரித்து முதல் உலகப் போரில் துருக்கியோட சுல்தான் நுழைஞ்சது அடு அடுத்து பிரிட்டிஷார் முஸ்லீம் லீக்கை சந்தேகத்தோடு பார்க்க ஆரம்பித்தாங்க. இந்த பின்னணியில் தான் அன்னி பெசன்ட் அம்மையார் இந்திய அரசியலில் வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தி காமன்வீல் அப்படிங்கிற ஒரு வாராந்திரியை அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. காமன்வீல் தி காமன்வீல் அப்படிங்கிற வாராந்திரியை ஸ்டார்ட் பண்ணது அன்னி பெசன்ட் அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தொடங்குறாங்க. சமய சுதந்திரம், தேசிய கல்வி, சமூக மற்றும் பொருளாதார சீர்திருத்தம் இதிலெல்லாம் இந்த வாராந்திரி வந்து கவனம் செலுத்தியிருக்கு. ஸோ வார வாரம் வரக்கூடிய நாளிதழ் வந்து இதிலெல்லாம் கவனம் செலுத்தியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அதுக்கு அடுத்த வருடம் how India wrought for freedom அப்படிங்கிற தலைப்பில் ஒரு புத்தகத்தை பதிப்பிக்கிறாங்க.
How India Wrought for Freedom அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் அன்னி பெசன்ட் அம்மையார் பதிப்பிக்கப்பட்டது. இவர் என்ன சொல்கிறாங்க, கடந்த காலத்தில் ஆழமாக வேரூன்றிய தேசிய ஒழி விழிப்புணர்வின் தொடக்கங்களை தொடக்கங்களை அவர் இந்த புத்தகத்தில் விரிவாக சொல்லியிருக்காரு. ஸோ இவங்க தான் அன்னி பெசன்ட். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கிலாந்தோட கடினமான தருணம் அப்படிங்கிறது இந்தியாவினான இந்தியாவிற்கான வாய்ப்புக்கான தருணம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். சீர்திருத்தங்கள் குறித்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தலைவர்களை கேட்டுக்கிட்டாரு. இங்கிலாந்தில் அவங்க வந்து போயிட்டு இந்திய விடுதலை பற்றி பல உரைகளை இவங்க வந்து பேசியிருக்காங்க. பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் இந்திய கட்சி ஒன்றை ஏற்படுத்த முயன்று தோல்வி தோல்வி அடைஞ்சிருக்காரு. பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் இந்திய நாட்டோட கட்சி ஒன்றை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதில் அவங்களுக்கு தோல்வி தான் கிடச்சிருக்கு. இருந்தாலுமே அவங்களோட பயணம் மூலமாக இந்தியா குறித்த ஒரு அனுதாபம் வந்து அவங்களுக்கு இருந்துச்சு. இந்தியா திருமணத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜூலை பதினாலில் நியூ இந்தியா அப்படிங்கிற ஒரு தினசரியை தொடங்கினாங்க. தினசரி டெய்லி வரக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜூலை பதினாலில் அவங்க வந்து தொடங்குறாங்க. நியூ இந்தியா அப்படிங்கிறத தொடங்குறது யாருன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் கொள்கைகளெல்லாம் சொல்கிறாங்க. தன்னாட்சினா என்னன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தன்னாட்சி அப்படிங்கிறது நாட்டோட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட சபைகள் மூலமாகவும் அவர்கள் சபை சபைக்கு கடமைப்பட்டவர்களாகவும் விளங்க நடைபெறும் ஆட்சியாகும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய சபை மூலமாகவும் அந்த அவங்க வந்து அந்த சபைக்கு கடமைப்பட்டவர்களாகவும் விளங்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் வந்து தன்னாட்சி அப்படிங்கிறது. ஆங்கில காலனி நாடுகளை மாறிக்க போருக்கு அப்புறம் இந்தியாவுக்கும் தன்னாட்சி கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் அன்னி பெசன்ட் அம்மையார் அந்த பொதுக்கூட்டங்களிலும் மாநாடுகளிலும் அவங்க திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்கிறாங்க. அயர்லாந்தோட தன்னாட்சி இயக்கம் அடிப்படையில் இந்தியாவில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்க போகிறதா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு செப்டம்பர் இருபத்தெட்டில் முறைப்படி சொல்கிறாரு. ஸோ அயர்லாந்து எப்படி தன்னாட்சி இயக்கம் இருக்கோ அது மாதிரி இந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு செப்டம்பர் இருபத்தெட்டில் முறைப்படி சொல்கிறாங்க. இன்னொரு தனி இயக்கம் தொடங்கப்படுறத மிதவாத தேசியவாதிகள் விரும்பலை. அவங்க தன்னோட இயக்கம் வெற்றி ஆகணும், அவங்களுக்கும் அவங்க ஸ்டார்ட் பண்ணுற இயக்கத்துக்கு ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா காங்கிரஸ் கட்சியோட அனுமதி வேணும் அப்படிங்கிறத அன்னி பெசன்ட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. திலகர், பெசன்ட் அம்மையார் இவங்களோட முயற்சிகளால் டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் பம்பாயில் நடந்த காங்கிரஸ் அமர்வில் தீவிர தேசிய தன்மையுடையவர்களை உறுப்பினராக சேர்க்கக்கூடிய வகையில் அவரோட விதிமுறைகளை சார்ந்த கட்சி வந்து திருத்தம் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பர் மாதத்துக்குள்ளே தன்னாட்சி இயக்கத்தை நம்ம நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநாட்டில் காங்கிரஸ் கட்சியை பெசன்ட் வந்து கேட்டுக்கிட்டாங்க. அப்படி வந்து செய்ய தவறுனீங்க அப்படின்னா நானே தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டும் அவங்க சொன்னாங்க. ஒன்று திலகர் தலைமையிலையும் இன்னொன்று பெசன்ட் அம்மையார் தலைமையிலையும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ரெண்டு தன்னாட்சி இயக்கங்கள் தொடங்கப்பட்டுச்சு. இந்த ரெண்டு இயக்கங்களோட வரையறைகள் தெளிவாக வந்து சொல்லப்பட்டுச்சு. தன்னாட்சி இயக்கத்தோட ரெண்டு ரெண்டு குறிக்கோள் என்னென்னா, பிரிட்டிஷ் ஆட்சியில் இந்தியாவில் தன்னாட்சியை ஏற்படுத்துவது. அவங்க ஆட்சி அங்கிட்டு கொண்டு போகணும் இங்கிட்டு கொண்டு போகணும்லாம் கிடையாது. அவங்களோட ஆட்சியிலேயே வந்து இந்தியாவில் தன்னாட்சி ஏற்படுத்துவதும் அப்படிங்கிறதும் தாய்நாடு பற்றிய ஒரு பெருமை உணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அந்த ரெண்டு குறிக்கோள் தான் அவங்கக்கிட்ட இருந்துச்சு. திலகரோட தன்னாட்சி இயக்கம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பெல்காமில் நடந்த பம்பாய் மாகாண மாநாட்டில் தான் இது நிறுவப்பட்டுச்சு. ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பெல்காமில் நடத்த நடத்தப்பட்ட பம்பாய் மாகாண மாநாட்டில் தான் இது நிறுவப்பட்டுச்சு. பம்பாய் நகரம் உட்பட மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய மாகாணங்கள், பெரார் இந்த பகுதிகளில் திலகரோட தன்னாட்சி இயக்கம் செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டுச்சு. திலகரோட இயக்கத்திற்கு ஆறு கிளைகள் ஒதுக்கப்பட்டுச்சு. அன்னி பெசன்ட் அம்மையாரோட இயக்கத்திற்கு இந்தியாவோட மற்ற அனைத்து பகுதிகளுமே ஒதுக்கப்பட்டுச்சு. தன்னாட்சி பற்றின கோரிக்கைகளை அவரோட உரை மூலமாக திலகர் வந்து பிரபல பிரபலப்படுத்தினார். மகாராஷ்டிரா, கர்நாடகாவில் பிரபலமாக இருக்கக்கூடிய அவரோட இயக்கம் அப்படிங்கிறது ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினே பதினேழில் பதினாலாயிரம் உறுப்பினர்கள் தான் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டோட தொடக்கத்தில் முப்பத்தி ரெண்டாயிரம் உறுப்பினர்களாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. தன்னாட்சி பற்றின அவரோட கொள்கைகளை பரப்புனத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூலை இருபத்தி மூணில் அவரோட அறுபதாவது பிறந்த நாளில் திலகர் கைது செய்யப்படுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூலை இருபத்தி மூணில் அவரோட அறுபதாவது பிறந்த நாளில் திலகர் வந்து கைது செய்யப்படுறாரு. தன்னாட்சினா என்ன அப்படின்னா, மத்திய அல்லது பிரதேச அரசுகளிடமிருந்து அதனை சார்ந்த அரசியல் பகுதிகளுக்கு அங்கு வாழும் மக்கள் அதற்கு அரசியல் ரீதியாக விசுவாசமாக இருப்பார்கள் என்ற நிபந்தனையுடன் வழங்கப்படும் தன்னாட்சி அதிகாரத்தை குறிக்கிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஆட்சி அகற்றணும் அப்படின்லாம் கிடையாது. அவங்களுக்கு கீழே விசுவாசமாக இருந்துக்கிட்டு ஒரு மக்கள் வந்து ஒரு நிபந்தனைகளோடு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை தான் தன்னாட்சி அப்படிங்கிறது குறிப்பிடுது. பழங்கால ரோமானிய அரசுலையும் நவீன ஆங்கிலேய அரசுலையும் இது பொதுப்படையான அம்சமாக இருந்துச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளில் அயர்லாந்தில் தன்னாட்சி இயக்கம் வந்து நட நடத்த நடத்தப்பட்டதை அடுத்து அயர்லாந்து அரசு சட்டத்தின் கீழ் வட அயர்லாந்தோட ஆறு நாடுகளிலும் தெற்கில் அய ஆங்கிலோ அயர்லாந்து ஒப்பந்தத்தின் கீழ் எஞ்சிய இருபத்தி ஆறு நாடுகளிலும் தன்னாட்சி அப்படிங்கிறது அமையப்பட்டுச்சு. பெசன்ட் அம்மையாரோட தன்னாட்சி இயக்கம், ஏற்கனவே திலகரோட தன்னாட்சி இயக்கத்தை பார்த்தோம், அது எப்படி இம்ப்ரூவ் ஆனுச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். காங்கிரஸ் கட்சியிலேருந்து எந்த விதமான அறிகுறியும் நம்மளுக்கு கிடைக்காதனால செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் மதராஸில் தன்னாட்சி இயக்கத்தை அன்னி பெசன்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கான்பூர், அலகாபாத், பனாரஸ், மதுரா, கள்ளிக்கோட்டை, அகமது நகர் இந்த இடங்களில் இந்த இயக்கத்தோட கிளைகள் அப்படிங்கிறது அமையுது. இந்தியா முழுக்க தீவிரமாக பயணம் போகிறாங்க. தன்னாட்சி குறித்த கருத்தை வந்து பரவ செய்கிறாங்க. இந்தியாவோட விசுவாசத்தின் விலை இந்தியாவின் விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விசுவாசமாக இருந்தீங்கன்னா விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியோட செயல்படாத நிலை குறித்து அதிருப்தி அடைந்த மிதவாத தேசிய காங்கிரஸாரெல்லாம் வந்து தன்னாட்சி இயக்கத்தில் இணைஞ்சிக்கிட்டாங்க. ஸோ மிதவாத தேசிய காங்கிரஸார் வந்து இந்த மாதிரி காங்கிரஸோட செயல்பாடுகளில் ஒரு திருப்தி இல்லாதவங்க தன்னாட்சி இயக்கத்தில் வந்து ஜாயின் பண்ணாங்க. ஜவஹர்லால் நேரு, முகமது அலி ஜின்னா, பி சக்கரவர்த்தி, ஜிதேந்திரலால் பானர்ஜி, சத்தியமூர்த்தி, கலிக் உஸ்மான் இவங்கெல்லாம் இந்த இயக்கத்தோட உறுப்பினர்களாக அவங்கள நினச்சிக்கிட்டது நினச்சிக்கிட்டதுலேருந்து இந்த இயக்கத்தை எவ்வளோ பாப்புலராக இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஏற்கனவே பாப்புலரான தலைவர்களே இதில் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மதராஸில் அன்னி பெசன்ட் அம்மையாரோட தன்னாட்சி இயக்கம் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலம் அடைஞ்சதுனால மதராஸ் அரசு அதை அடக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. இந்த இயக்கத்தோட கூட்டங்களில் கலந்துக்கிறதுக்கு மாணவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுச்சு. ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பெசன்ட் அவரோட கூட்டாளிகள் பி பி வாடியா, ஜார்ஜ் அருண்டேல் இவங்க அரசியல் காரணங்களுக்காக ஊட்டியில் வச்சு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரசோட இந்த அடக்குமுறை இது மேலும் அவங்களோட ஆதரவாளர்களை வந்து ஸ்ட்ராங் ஆக்குனுச்சு. அவங்கள உறுதியாக போராடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துனுச்சு. பெசன்ட் அம்மையாருக்கு ஆதரவாக சர் எஸ் சுப்பிரமணியம் அரச பட்டத்தை இழந்தார், அவர் கொடுத்துட்டார். சர் எஸ் சுப்பிரமணியம் அரச பட்டம் என்னது, நைட்ஹுட் அப்படிங்கிற பட்டத்தை அன்னி பெசன்ட் அம்மையாருக்கு ஆதரவாக கொடுத்தது யாருன்னா சர் எஸ் சுப்பிரமணியம். முன்னா முன்னாடி இந்த இயக்கத்திலிருந்து தனிச்சிருந்த மதன் மோகன் மாளவியா, சுரேந்திரநாத் பானர்ஜி இந்த மாதிரி தலைவர்களும் அவங்கள தன்னாட்சி இயக்கத்தில் தீவிரமாக இணைச்சிக்கிட்டாங்க. தலைவர்கள் விடுதலை ஆகலைன்னா சட்டமறுப்பு இயக்கத்தை அரசுக்கு எதிராக பயன்படுத்துறது குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூலை இருபத்தி எட்டில் கூடின அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் திலகர் வலியுறுத்தி பேசினார். காந்தியோட உத்தரவு பேரில் ஜமுனாதாஸ், துவாரகாதாஸ், சங்கர்லால் பன்கர் இவங்கெல்லாம் பெசன்ட் அதுக்கப்புறம் மற்ற தலைவர்களை இந்த அரெஸ்ட் பண்ண நடவடிக்கைகளை ரத்து செய்யக்கோரி ஓராயிரம் நபர்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி பெசன்ட் அம்மையார் சிறைப்பிடிக்கப்பட்ட இடத்துக்கு பேரணியாக போகிறாங்க. யார்? ரெண்டு பேர், ஜமுனாதாஸ், துவாரகாதாஸ், சங்கர்லால் பன்கர். இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணதுக்கு எதிராக ஒரு ஆயிரம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அவங்க எங்கே சிறைப்பிடிச்சாங்களோ அந்த இடத்துக்கு பேரணியாக போகிறாங்க.
எதிர்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கானதுனால அவங்க அரெஸ்ட் பண்ண ஆளுங்களெல்லாம் விடுதலை பண்ணுறாங்க, தலைவர்களை விடுதலை பண்ணுறாங்க. தன்னாட்சி நிறுவனம் பொறுப்பான அரசு அப்படிங்கிறது தான் இந்தியாவோட பிரிட்டிஷ் ஆட்சியோட குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு புதிய வெளியுறவு அமைச்சர் மாண்டேகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் இருபதில் சொல்கிறாரு. இந்த அறிக்கை ஒரே இரவில் பெசன்ட் அம்மையாரை விசுவாசிக்கு நிகராக மாற்றினுச்சு. செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அவர் விடுதலையானப்போ அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இந்திய தேசிய காங்கிரஸ் கல்கத்தா மாநாட்டுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் விடுதலையாகிறாரு. அந்த வருடம் இந்திய தேசிய காங்கிரஸ் கல்கத்தா மாநாட்டுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. தன்னாட்சி இயக்கத்தோட முக்கியத்துவம் என்ன? காந்தியடியோட சத்தியாகிரக இயக்கங்கள் தொடங்கப்படுறதுக்கு, மக்களை ஒன்று திரட்டுறதுக்கு தன்னாட்சி இயக்கம் அப்படிங்கிறது ஒரு களம் அமைச்சு கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இவங்க திரட்டி வச்ச மக்களை தான் அவங்க சத்தியாகிரக இயக்கங்களுக்கு பயன்படுத்தினாங்க. காந்தியோட சத்தியாகிரக போராட்டங்களில் முதன் முதல்ல ஈடுபட்டவங்களை பலர் வந்து தன்னாட்சி இயக்க உறுப்பினர்கள் தான். இந்த இயக்கம் மூலமாக அமைக்கப்பட்ட இந்த ஒரு பேஸு தான் காந்தி வந்து அவரோட போராட்டத்தை யூஸ் பண்ணார். அனைத்து வித பிரிவுகளையும் தாண்டி காங்கிரஸ், முஸ்லீம் லீக், பிரம்மஞான சபையாளர்கள், தொழிலாளர் அமைப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட முதல் அரசியல் இயக்கமாக தன்னாட்சி இயக்கம் இருந்தது. தன்னாட்சி இயக்கத்தோட வீழ்ச்சி. இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தோட ஆசிரியர் வேலண்டைன் சிரோலிக்கு எதிராக அவங்க எடுத்த ஒரு அவதூறு வழக்கு நடத்துறதுக்காக செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் திலகர் பிரிட்டனுக்கு போயிட்டார். எப்போ யார்? திலகர் பிரிட்டனுக்கு போகிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில். எதுக்காக? இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தோட ஆசிரியர் வேலண்டைன் சிரோலிக்கு எதிராக வந்து ஒரு வழக்கு போடுறாரு திலகர். அதை நடத்துறதுக்காக பிரிட்டனுக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்களை பெசன்ட் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இதனாலேயும் தன்னாட்சி இயக்கம் வீழ்ச்சி அடைந்ததுக்கு இரண்டு காரணங்களை இந்த புக்கில் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. பிரிட்டிஷ் அரசின் கீழ் இந்தியா தன்னாட்சி பெறுவது அல்லது கனடா, ஆஸ்திரேலியா ஆகியவற்றின் வழியில் தன்னாட்சி பகு பகுதி டொமினியன் தகுதியை பெறுவது ஆகியவற்றுக்காக பிரிட்டிஷ் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை கோருவதற்காக இந்தியா காமன்வெல்த் லீக் என்று தன்னாட்சி இயக்கம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்திய லீக் என்று வி கே கிருஷ்ணமேனன் மாற்றம் செய்தார். என்ன சொல்கிறாங்கன்னா, பிரிட்டிஷ் அரசின் கீழே இந்தியா தன்னாட்சி வாங்குறது, இல்லைனா கனடா, ஆஸ்திரேலியா அவங்க வாங்கியிருக்க மாதிரி ஒரு டொமினியன் அந்தஸ்து வாங்குறது. இதுக்காக பிரிட்டிஷோட நாடாளுமன்ற உறுப்பினர்களோட ஆதரவு வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெயர் மாற்றிருக்காங்க. அவங்களோட இயக்கம் தன்னாட்சி இயக்கம்னு இருந்ததை இந்திய காமன்வெல்த் லீக் அப்படின்னு சொல்லிட்டு பெயரை மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்திய லீக் அப்படின்னு சொல்லிட்டு வி கே கிருஷ்ணமேனன் இந்த பேரை வந்து மாற்றம் செய்கிறாரு. ஓகே, அடுத்த வீடியோவில் மீதம் இருக்கிற டாபிக்ஸ் எல்லாமே பார்க்கலாம். நன்றி.